வணக்கம் குழந்தைகளே. உங்களுடைய நன்னடத்தை வளர்க்க ஒரு நூல் இருக்கிறது. அதை திருக்குறள் என்பார்கள். ஒரு நல்ல குறளை பார்க்கலாமா? நல்ல பழக்க வழக்கங்கள் என்பது ஒரு நபரின் உடல் அல்லது மன ஆரோக்கியத்தின் வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும் நடத்தையை குறிக்கிறது. சரி குழந்தைகளே, இன்று ஒரு குறள் பார்ப்போம். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் எண் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. சரி குழந்தைகளே, இந்த குறளின் விளக்கத்தை சொல்லுங்கள் பார்ப்போம்.
வணக்கம் ஐயா. இந்த குறளின் விளக்கம் என்னவென்றால், அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. நன்றி ஐயா.
சரியாக சொன்னீர்கள் குழந்தைகளே, மிகவும் நன்று. சரி, நாளை ஒரு குறள் படிப்போம் குழந்தைகளே. சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.